Rainy season. இப்ப ஸ்கூல் போயிட்டு இருக்க ஏதாவது பையனை புடிச்சு கேட்டு பாருங்களேன், டேய் உனக்கு புடிச்ச சீசன் எதுடா அப்படின்னு கேட்டா யோசிக்காம சொல்லுவாங்க, எனக்கு மழைக்காலம் தான் ரொம்ப பிடிக்கும்னு. ஏன்னா அப்பதான் நமக்கு பிடிச்ச லீவ் விடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு பிடிச்ச கேம்ஸ் எல்லாம் நம்மளால விளையாட முடியும். அதிகமா மழை பெய்யும் இல்லையா? சோ கூடவே ஒரு விஷயம் சேர்ந்து வரும், என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொசு தொல்லை. அது என்ன மேம் பட்டுன்னு அடிச்சா போட்டுன்னு போயிரும், இதுக்கு ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, ஒருவேளை அது பட்டுன்னு அடிச்சு போட்டுன்னு போயிருச்சுன்னா பரவாயில்ல, போகல உங்களுக்கு கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பின்னாடியே ஒரு விஷயம் சேர்ந்து வரும், அதுதான் malaria. சோ malaria வந்துட்டு ஒரு சின்ன கொசு, அந்த ஒரு சின்ன கொசுனால நம்மளோட உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறப்போ நம்ம அந்த கொசுவை கவனிக்காம விடலாமா? விடக்கூடாதுல்ல. சோ மலேரியாங்கிற ஒரு விஷயம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆப்பிரிக்கால தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எது அதிகமா உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா அனோபிலிஸ் அப்படிங்கிற ஒரு பெண் கொசுக்கள்னாலதான் malaria வந்துட்டு அதிகமா வந்துட்டு பரவ ஆரம்பிக்குது. ஸோ என்ன பண்ணும், எப்படிலாம் உருவாகும் அப்படின்னு பார்த்தோம்னா பிளாஸ்மோடியம்ங்கிற பாராசைட் மூலமா தான் மலேரியாங்கிற ஒரு விஷயம் அதிகமா உருவாக ஆரம்பிக்குது, பரவும் ஆரம்பிக்குது. இப்போ malaria இருக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்துட்டு கொசு போய் கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாராசைட் அந்த கொசுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். அந்த கொசுக்குள்ள அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பெருக ஆரம்பிக்கும். அப்படி பெருகின ஒரு கொசு வந்துட்டு உங்களையோ என்னையோ வேணாம் சாரி என்னையோ கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்குள்ள அந்த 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 பாராசைட் வந்துட்டு போக ஆரம்பிக்கும். அப்படி போறதுனால என்ன நடக்கும் மேம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அது எங்கதான் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா லிவரை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதுல இருந்து தான் எங்க போகும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெட் பிளட் செல்லுக்கு போகும். அப்படி போறது மூலமா தான் நமக்கு மற்ற அதர் சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். நம்ம வந்துட்டு உடம்பு சரியில்லாம போறதுக்கு இதுதான் ஒரு ப்ராசஸா இருக்கும். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ்லாம் வரும் malaria வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஹை ஃபீவர் அடிக்கும், ரொம்ப குளிரும், நிறைய வேர்க்கும், நமக்கு ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்லாம் பெயின் வரும். ஸ்கூல் எனக்கு எக்ஸாம் வந்தாலும் இதுதான் வருது அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, அது வேற இது வேற. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா உடனே டாக்டர்கிட்ட போங்க. நெக்ஸ்ட் திங், மலேரியாவே வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு கொசு கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்கோங்க. இந்த நெட்டு போட்டு நம்ம இருக்கிறது, இல்லைன்னா லோஷன்ஸ் ஏதாவது யூஸ் பண்றது, இந்த கெமிக்கல்ஸ் என்ன கேட்டா அந்த கொசுபத்தி ஆயில்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டேஞ்சர் தான், பட் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வேக்சின் போட்டு நம்மளை நம்மளே தயார்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த நீர் தேங்கக்கூடிய அந்த அந்த தண்ணினால தானே கொசுவே ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு அஃபெக்ட் அதாவது என்ன பண்ணலாம், அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு நம்ம மூடி வைக்கலாம். ஓகேயா? ஸோ இனிமே வந்துட்டு கொசு வந்துட்டு உங்க காதுக்குள்ள வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த கொசுவை பார்த்து டேய் பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடுவாடா அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு பட்டுன்னு அடிச்சிருங்க. ஓகேயா? ஸோ இது வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம படிச்சுட்டு இருக்க ஒரு டாபிக். 12thல வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்காகவும் இந்த பயாலஜில ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்காகவும் இந்த malaria அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ எனக்கு பயாலஜி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 10thல வந்துட்டு எனக்கு இந்த கொஸ்டின் வேணும், நீங்க பிசிக்ஸ் தான் எடுக்கிறீங்க வேற எதுவும் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா இதுவும் எடுக்கப்படும். அதனாலதான் சொன்னீங்களான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. ரெயின் சீசன் வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் உங்களை பாத்துக்கோங்க, நம்ம எக்ஸாம் எழுதணும். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்க நம்மளோட அறிவு லேபை சப்ஸ்கிரைப்.